பாலும் தேனோ அரம்பை முதல் முக்கனியோ தேம்பாய உண்டு தெவிட்டு நருந்தீம்பாய் மறக்குமோ வெண்ணெய் வருசடையா கம்பன் இறக்கும் போதேனும் இனி. கம்பிலே சிலையை நாட்டி அமரர்க்கன்றமுதம் ஈந்த தம்பிரான் என்னத்தானும் தமிழிலே தாளை நாட்டி கம்பநாடுடைய கோமான் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்புவா மாலையாலே நரர்க்கும் இன்னமுதம் ஈந்தான். தராதலத்தில் உள்ள தமிழ் குற்றமெல்லாம் அறாவும் அறமாயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டாழ்வான் அடிபணி மாதித்தன் கம்பநாட்டாழ்வான் கவி. நன்றோர் மக்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் கம்பன் கலைக்கூடத்தின் வணக்கங்களையும் எங்களுடைய நன்றிகளையும் சொல்லி, இன்னைக்கு ஏன்னா மாணவர்கள்லாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு திருக்குறள் மட்டும் சொல்கிறேன் நான். இதை வந்து எப்பவுமே, அதாவது நம்ம எங்கேயாவது ஒரு ஒரு மீட்டிங் போகிறோம், ஒரு கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அதிலிருந்து எதையாவது எடுத்துகிட்டு போகணும் வீட்டுக்கு, மனசில். அதை எப்பவுமே மறக்கக்கூடாது. நல்ல விஷயமா இருந்தால் ஸோ நல்லோர் சொல் கேட்பதும் நன்று, நல்லோரோடு இருப்பது, நல்லோரை காண்பதும் நன்று, நல்லோர் நல்லோர் பேசுவதை கேட்பதும் நன்று. எல்லாமே வந்து அது மாதிரி என்ன நல்லது சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு டேக் ஹோம் மெசேஜ், நீங்கள் வந்து எதையாவது நல்லதை வந்து நீங்கள் மனசில் நீ நான் ஏதாவது உங்கள் உங்களுடைய நேரத்தை இது இவ்வளோ பேர்த்தோட நேரத்தை செலவு பண்ணி நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கணும். ஸோ பயன் இல்லாத நம்ம எதையும் செய்யக்கூடாது. இந்த ஒரு ரெண்டு மூணு திருக்குறள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தூண்டுகோலாக உங்களுக்கு இருக்கும், ஊக்கம் தருவதாக இருக்கும். எல்லாம் தெரிஞ்ச திருக்குறள் தான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தான். நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை வந்து தெளிவாக படிக்கணும், அதை வந்து சந்தேகம் இல்லாத படிக்கணும். அப்போ என்ன அதில் சொல்லியிருக்குதோ அதைப்படி நீங்கள் வாழ்க்கையை நடத்தணும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள். கற்க கசடற, நீங்கள் அதில் குற்றம் இல்லாமல் தப்பு இல்லாமல் தெளிவாக நீங்கள் படிச்சுக்கோங்க. படித்தபடி அதில் என்ன சொல்லியிருக்குதோ அது மாதிரி நீங்கள் நில்லுங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை மனப்பாடம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. திருவள்ளுவர் சொல்றதுல ஒரு பத்து திருக்குறள் படி நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அது ஒரு மிகப்பெரிய உந்துகோல். அது உங்களுடைய எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடும், உங்கள் சக்சஸ்ல வெற்றியில எங்கேயோ கொண்டு போய் உங்களை நிறுத்திடும்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. சரி, நீங்கள் வந்து எப்படி ஒரு மணல்ல போய் தோண்ட தோண்ட எப்படி வந்து நீர் ஊறிட்டே இருக்குமோ அது மாதிரி நீங்கள் நூல்களை கற்க கற்க உங்களுக்கு அறிவு வளரும். தொட்டனை தோறும் மணற்கேணி, கேணினா கிணறு, தொட்டனை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு. நீங்கள் கற்ற அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து அறிவு வளரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து பாட புஸ்தகங்களை படிங்க, மார்க் வாங்குறதுக்காக படிங்க, வேலைக்கு போகணுங்கிறதுக்காக படிங்க. ஆனால் அப்பப்போ திருவள்ளுவர் மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்கின்ற நல்ல நூல்கள் நிறைய இருக்கு. நம்முடைய வரலாறு, தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இறந்த கால வரலாறு, தமிழ்நாட்டினுடைய சரித்திரம் எவ்வளோ இருக்கு. எவ்வளோ பேர் வந்து தியாகம் பண்ணித்தான் நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். நம்ம சுதந்திர இந்தியாவில் வந்து சுதந்திரமாக உலவிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம நல்ல முறையில் இந்த பிறவியை வந்து நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நம்ம வந்து நம்ம படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அது நம்முடைய முதல் நோக்கம். அதுக்கும் பிறகு வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நம்மளால என்ன நல்லது செய்ய முடியும். ஸோ இது நீங்கள் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து அப்துல் கலாம் ஐயா செஞ்சாங்க. அதாவது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் குடியரசுத் தலைவராகவே ஆனதுக்கும் பிறகு கூட நல்ல மனிதராக தன்னுடைய தனக்கு கீழே வேலை செய்கிற ஒரு டிரைவரை பார்த்து அவர் வந்து இதெல்லாம் உதவி செஞ்சு அவரை படிக்க வச்சு ஒரு டிகிரி வாங்க வச்சு அது அழகு பார்க்குறாரு. ஸோ இதுதான் வந்து மனிதாபிமானம். அவர் படித்ததுக்கான வந்து ஒரு அவருடைய அவர் செஞ்ச ஒரு நல்ல காரியம். இந்த மாதிரி தான் உங்க நம்முடைய மனசு இருக்கணும். தொட்டனை தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு. அதனால நீங்கள் வந்து நிறைய நூ நூல் நீங்கள் போய் நூலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நூல்கள் இருக்கு. அது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எது நல்லதோ அது நீங்கள் படிக்கணும். இப்போ அந்த ரெண்டு பாப்பா பா பேசுனாங்கல்ல, எல்லாம் உங்களை மாதிரி ஸ்கூலில் இருந்தவங்க தான் கம்பன் கலைக்கூடத்தில் வந்து வந்து அவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ அப்படி மேலே வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி தான். நீங்கள் வந்து நல்லதை கேட்கணும், நல்லதையே செய்யணும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற செல்வம் எது இருக்குது? பணம் இருக்குது, நகை இருக்குது, கார் இருக்குது, வீடு இருக்குது. அதெல்லாம் செல்வம் இல்லைங்கிறார் திருவள்ளுவர். வந்து இதெல்லாம் செல்வம் இல்லைங்கிறார். பின்ன எது செல்வம்? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த செல்வங்களை எல்லாம் நகையை விட பணத்தை விட எல்லா செல்வங்களிலும் சிறந்தது வந்து என்ன செல்வம் சொல்றார்? செல் செவி செல்வம். நீங்க காதுல வந்து நல்லதெல்லாம் கேட்குறீங்களே, ஸோ அதுதான் உங்களுக்கு உண்மையான செல்வம் அப்படின்னு இந்த திருக்குறள் சொல். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, தலையாய செல்வம் வந்து ஒரு நமக்கு வந்து கேள்வி செல்வம். நீங்கள் வந்து அதனால் நீங்கள் கிளாஸ் ரூமில் வந்து நீங்கள் உங்கள் கவனம் பூரா வந்து என்ன வாத்தியார் சொல்லி கொடுக்குறாரு, என்ன ஆசிரியர் சொல்கிறாரு, உங்கள் கவனம் பூரா நூறு விழுக்காடு கவனம் பூரா அங்கே இருக்கணும். கேள்வி செல்வம் தான் இருக்கிறதுலையே சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்கிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர். ஸோ அன்பு இல்லாதவங்க வந்து எல்லாத்தையும் தனக்கு வேணும் தனக்கு வேணும்னு சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. அன்பு இருக்கிறவங்க வந்து நம்மகிட்ட இருக்கிறதையெல்லாம் பிறருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பு முறிய, அவங்க எலும்பு கூட மற்றவங்களுக்கு தானம் பண்ணிடுவாங்க, தர்மம் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அதே மாதிரி எண்ணிய எண்ணியாங்கே இதுவர் எண்ணிய திண்ணியராக பெறு. நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரி ஆகலாம். நீங்கள் வந்து என்ஜினியர் ஆகணுமா, அப்துல் கலாம் ஐயா மாதிரி விஞ்ஞானி ஆகணுமா, ஒரு டாக்டர் ஆகணுமா, எது வேணா ஆகலாம். உன்னுடைய உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? திண்ணியதாக இருக்கணும். நூறு விழுக்காடு இல்லை, இரநூறு விழுக்காடு. நான் டாக்டரே ஆகணும், நான் என்ஜினியரே ஆகணும், என்னையிலிருந்து கனவு காணுங்க. நீங்கள் என்ன ஆகணுமோ அதுவாகவே நீங்கள் ஆகலை ஆகலாம் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் திருவள்ளுவர் சொல்லிட்டார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராய். நீங்கள் வந்து காலையில் நேரம் நீங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் நேரத்திலேயே படுக்க போகணும். நீங்கள் வந்து தூங்க போகிற நேரத்தை வந்து முன்னாடி பண்ணணும். பத்து மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் தூங்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நல்ல டீப் ஸ்லீப் வரும், நல்ல ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் அடுத்த நாள் கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு பாடத்தில் வந்து அடுத்த நாள் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். பத்து மணிக்கு படுத்து அந்த ஏழு மணி நேரம் தூக்கம் எல்லாத்துக்குமே வேணும். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அப்போ வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே வந்து ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு தனியாக டைம் கிடைக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே காலை கடனையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மனசில் வந்து நீங்கள் என்ன ஆகணும் அப்படின்னு நீங்கள் கனவு காணுங்க. அதான் அப்துல் கலாம் ஐயா சொல்கிறார், கனவு காணுங்கள், அது நிறைவேறும். ஸோ அது வந்து விடிகால நேரத்தில் செஞ்சீங்கன்னா அதுக்கு நூறு விழுக்காடு பலன் இருக்கிறது. காலையில் நேரம் ஆறு மணிக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரையிலிருந்து ஆறுக்குள்ள, நாலுலேருந்து ஆறுக்குள்ள நீங்கள் என்ன வேண்டுனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் கனவு காணுங்க. நான் வந்து ஒரு விஞ்ஞானி ஆகணும், நான் அப்துல் கலாம் ஐயா மாதிரி குடியரசுத் தலைவர் ஆகணும். சின்னதெல்லாம் பெரிது கேள், எது எது நினைச்சாலும் வந்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். இருக்கிறதுலையே பெருசாக கேளுங்க, பெருசாக பாருங்க, ஞாபகம் அந்த கற்பனை பண்ணி பாருங்க, தினம் தினம் பண்ணி பாருங்க. நீங்கள் அதுவாக ஒரு நாள் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், எதுவானாலும் இந்த வயசுல வந்து உங்களுடைய எண்ணங்கள் வந்து திண்ணமாக இருந்தாலும் அதுவே ஆகணும். இது இப்போ வந்து நீங்கள் படிக்கிறப்ப நமக்கு ரெண்டே ரெண்டு குறிக்கோள் தான். ஒன்று வந்து படிப்பு, அடுத்தது விளையாட்டு. ஏன்னா நம்ம சுவர் இருந்ததுன்னா தான் சித்திரம் எழுத முடியும். அதனால் நம்ம வந்து உடல் நலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தினம் ஒரு அரை மணி நேரமாவது விளையாட்டுக்காக ஒதுக்கணும். நீங்கள் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே செல்ஃபோன் தூக்கிட்டு உட்காந்திங்கன்னா உங்களுக்கு உடல் நலம் நல்லா இருக்காது. நீங்கள் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே பேக்கை வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து சைக்கிள் ஓட்டுங்க. பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கூட பந்து விளையாடுங்க. ஸோ அவுட்டோர் கேம்ஸ் எதையாவது எதையாவது பண்ணுங்க. யாரும் இல்லையா ஸ்கிப்பிங் பண்ணுங்க, தண்டால் எடுங்க. ஸோ எதையாவது ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து தினம் தினம் வந்து எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அது முதல்ல ஹெல்த்து. அப்புறம் அது வந்து நீங்கள் படி படி படிக்க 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 நீங்கள் வந்து உங்களுக்கு வெல்த்து வந்துடும். ஸோ உங்களுக்கு பணம், இது உங்களுக்கு பட்டம் எல்லாமே வந்து நீங்கள் படிக்க படிக்க அது தானாக வந்துடும். ஆனால் நீங்கள் வந்து ஹெல்த்து, உங்களுடைய ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால தினம் தினம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலனுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணணும். ஸோ அது சின்ன வயசுலேருந்து அஞ்சில் விளையாது, ஐம்பதில் விளையாது. நீங்கள் இந்த வயசுலேயே வந்து நான் வந்து யோகா பண்ணுவேன், நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன், அரை மணி நேரம் பந்து விளையாடுவேன், அரை மணி நேரம் சைக்கிள் ஓட்டுவேன், எதையாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள்பட்ட இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப மேன்மையாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. சரி, எல்லாம் சொல்லிட்டோம். ஒரு கம்பன்லேருந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இன்னும் ஐயாலாம் பேசணும் உங்களுக்கு. அப்புறம் உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து தண்ணீரை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். நம்ம உலகத்தில் உங்களுக்கு தெரியும், கடல் சூழ்ந்த உலகம். அதில் வந்து எழுபது பெர்சன்ட் தண்ணீர், முப்பது பெர்சன்ட் தான் நிலம். அந்த முப்பது பெர்சன்ட் நிலத்துல தான் நம்ம இருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கு. நம்ம உடல்ல என்ன இருக்கு? எழுபது பெர்சன்ட் தண்ணீரும் முப்பது பெர்சன்ட் அந்த திட எலும்பு சதை அப்படின்னு திடப்பாகும். ஸோ எப்படி வெளியில் எப்படி தண்ணீர் வந்து எழுபது பெர்சன்ட் இருக்கோ உலகத்தில், அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளேயுமே எழுபது பெர்சன்ட் தண்ணி இருக்கு. நம்ம வந்து தண்ணிக்கு வந்து இப்போ தினம் தினம் நம்ம நன்றி சொல்லணும். ஒரு தமிழில் சொல்லுவாங்கள்ல, தாயை பழிச்சாலும் பழிக்கலாம், தண்ணீரை பழிக்கக்கூடாது. ஸோ திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இறை வணக்கம், அது வந்து இறை வாழ்த்து, அது முதல் அதிகாரம் வந்து கடவுள் வாழ்த்து. அதுக்கு அடுத்ததே பார்த்தீங்கன்னா என்ன வச்சிருக்காரு? வான் சிறப்பு. ஸோ மழையினுடைய சிறப்பு. ஸோ மழைக்கு வந்து அவ்வளவு வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரர் பாற்று. இதுதான் அந்த மழைக்காக சொல்றாரு. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. ஸோ தண்ணி வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அதை வந்து அமிழ்து, தேவர்களுக்கு கிடைக்கின்ற அமிழ்து அப்படின்னு நம்ம நினைக்கணுமா. அதான் முதல் குறள் சொல்ற, வான் நின்று உலகம் வழங்கி வருதலால். இந்த உலகம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வானம் வந்து நமக்கு தானமாக கொடுக்குது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. நீங்க யோசிச்சு பாருங்க, தண்ணி இல்லாத, நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உழவு. நீங்க உழவு தொழில் செய்ய முடியுமா தண்ணி இல்லைன்னா? நீரின்றி அமையாது உணவு. உழவு தொழில் செய்யலைன்னா நமக்கு உணவு இல்லை. நீரின்றி அமையாது எதுவும். ஸோ எல்லாமே வந்து தண்ணீர். ஸோ நீங்கள் வந்து தண்ணீரை வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லிட்டர், ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது நான் உங்கள் ஹெல்த்துக்காக சொல்கிறேன். ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அது வந்து சாப்பிட்ட உடனே வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. அது வந்து நம்ம ஜீரண நீரையெல்லாம் வந்து டைல்யூட் பண்ணிடும். அதனால் என்ன பண்ணணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி தண்ணி குடிக்கணும். மொத்தம் வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். காலையில் எழுந்திரிச்சோடனே பல்லு விளக்கிட்டு நாலு டம்ளர் தண்ணி குடிக்கணும். அது எதுக்குன்னா நம்ம கழிவுப் பொருட்களை எல்லாம் மாற்றுவதற்கு. நல்லா வெளியே போகும், மோஷன் போகும், நல்லா யூரின் போகும், நம்ம உடல்ல இருக்கிற கழிவுப் பொருளெல்லாம் போயிடும். அதுக்காக வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே நாலு டம்ளர் தண்ணி குடிக்கணும். அப்புறம் வந்து மீதி இருக்கிற அந்த ஒன்றரை லிட்டர் வந்து நம்ம வந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே குடிச்சு முடிச்சிடணும். அப்புறம் வந்துட்டு நீரை வந்து எப்படி நம்ம தண்ணீரை குடிக்கணும்னா, கடகடன்னு எந்திரிச்சு அண்ணா அண்ணாந்து விட்டுட்டு இருக்கக்கூடாது. எப்பவுமே தண்ணி வந்து உட்கார்ந்து தான் குடிக்கணும். அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. ஸோ தண்ணீரை வந்து உட்கார்ந்து தான் குடிக்கணும். அதுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். அப்புறம் வந்து ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு வாய் தண்ணீரையும் நம்ம உமிழ்நீரோடு சேர்த்து விழுங்கணும். ஏன்னா நம்ம உமிழ்நீரில் வந்து சலைவாவில் ஆல்கலைன், அது வந்து சலைவா வந்து இந்த பிஹெச் வந்து ஆல்கலைன் பிஹெச், காரத்தன்மையுடையது. அந்த காரத்தன்மையோடு உள்ளே போனால் தான் அந்த ஜீரணம் வந்து எல்லாமே நல்லா நடக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மெது மெதுவாக தான் தண்ணீரை குடிக்க வேண்டும். அப்படியே கடகடன்னு எழுந்திரிச்சு அண்ணாந்து விட்டுட்டு போகக்கூடாது. உட்கார்ந்து ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொரு எப்படி சாப்பாடை மென்று சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் தண்ணீரையும் உண்ண வேண்டும்.
தண்ணியை ருசிச்சு குடிக்கிறாங்க.
ஆமாம், அது உண்ண வேண்டும்னு சொல்கிறாங்க.
ருசிச்சு குடிக்கிறாங்க. நமக்கு வேணும்.
தண்ணீரை உண்ண வேண்டும், குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி நமக்கு என்னென்ன எல்லாம் உடல்ல என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது? நம்முடைய உடல் வெப்பநிலையை சீராக வைக்கிறது. நீங்கள் வந்து நமக்கு காய்ச்சல் வருது, அப்போ நம்முடைய டெம்பரேச்சர் வந்து ninety eight point four degree Fahrenheit நம்மளோட உடல் வெப்பநிலை சாதாரணமாக. அது வந்து அதிகமாகுது, நூறு டிகிரி, நூற்றி ஒரு டிகிரி, நூற்றி மூணு டிகிரின்னு அதிகமாகுது. அப்போ வந்து என்ன ஆகுது, நம்ம தண்ணி குடித்தோம்னா நம்ம அது அந்த வெப்பம் வந்து ஆவியாகி போய் வேர்வையாக போய் நம்முடைய உடல் வெப்பத்தை வந்து குறைக்கிறது. ஸோ நம்ம பாடி டெம்பரேச்சர் வந்து நார்மலாக இருக்கணும், உடல் வெப்பநிலை சீராக இருக்கணும் அப்படின்னா தண்ணி ரொம்ப முக்கியம்.
அப்புறம் வந்து நம்ம கழிவுப் பொருட்களை எல்லாம் இப்போ யூரின் போகணும், மோஷன் போகணும், அதுக்கெல்லாம் வந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்றுறதுக்கு வந்து தண்ணி வேணும். நம்ம உடலில் இருக்கிற சுரப்பு நீர்கள் எல்லாம் வாயில் ஊறுகின்ற உமிழ்நீரிலிருந்து, வயிற்றில் வருகின்ற ஜீரண நீரிலிருந்து, ஸோ எல்லா என்சைம்கள், ஹார்மோன்கள் உற்பத்தி எல்லாத்துக்குமே வந்து நம்ம இப்போ மூவ் பண்ணுறோம்னா இந்த ஜாயிண்டில் ஒரு சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு இருக்குது. ஸோ அந்த ஃப்ளூயிட் அது வந்து சிந்தசைஸ் ஆகிறதுக்கு, ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கு, அது உற்பத்தி ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி வேணும். நீங்கள் வந்து தண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஸோ எல்லா நம்ம செல்லில் மெட்டபாலிசம், நம்ம சின்ன ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்குது நம்ம உடம்புல, ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் வந்து தண்ணி இருக்குது. ஸோ தண்ணி தண்ணி இல்லாமல் வந்து ஒரு மெட்டபாலிசம் நடக்காது. அந்த செல்லுக்குள்ளே வந்து அந்த வளர்சிதை மாற்றம் அது வந்து நடக்கவே நடக்காது. கழிவுப் பொருளெல்லாம் வெளியில் போகவே போகாது செல்லுலேருந்து. ஸோ அதனால் தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். தண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம நம்ம கூட எப்போ இருந்து பயணிக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல் முதல்ல எப்போ நம்ம தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறோம்? ஆ அம்மாவோட குட், அம்மாவோட வயிற்றுல இருக்கிறப்ப நம்ம பனிக்குடத்துல தான் இருக்கிறோம், அதுவே தண்ணி. ஸோ பிறக்கிறதுக்கு முதல்லயே நம்ம பனிக்குடத்துல உள்ளதா தண்ணிக்குள்ளதான் இருக்கிறோம். அது குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு மூச்சு திணறல் வந்துடும், நம்ம அங்கேயே இறந்து போயிடுவோம். ஸோ அங்கேருந்து ஆரம்பிக்குது நம்ம தண்ணியோட பயணம். இது வரைக்கும் நம்ம செத்தாங்கன்னா செத்தா என்ன பண்ணுவாங்க? கலசத்தில் தண்ணி ஊற்றி எல்லாம் உடைப்பாங்களா? ஸோ அது வரைக்கும். ஸோ கருவிலிருந்து கருவறை வரைக்கும் நம்மோட தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கிறது வந்து நீர். அதுக்கு வந்து நம்ம நீர்நிலைகளையெல்லாம் பாழாக்கக்கூடாது, அதில் போய் குப்பை சத்தையெல்லாம் போடக்கூடாது, பிளாஸ்டிக்கெல்லாம் போடக்கூடாது. நம்ம வந்து எங்கே ஆறு, குளம், குட்டை எல்லாத்தையும் வந்து நம்ம பாதுகாக்கணும். நம்ம பாதுகாத்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இப்போ நம்ம குடிச்சிட்டு போயிட்டா பத்தாது இல்லை, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை சேவ் பண்ணி கொடுக்கணும்ல. அதனால எப்பவுமே வந்து தண்ணிக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஒரே ஒரு பாட்டு மட்டும் கம்பைன்ல இருந்து சொல்லிடுறேன், இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது. இப்போ வந்து நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராமன் வந்து விஸ்வாமித்திரரோட நடந்து போயிட்டு இருக்கிறாரு மிதிலையில. சீதைக்கு வந்து நாளைக்கு சுயம்வரம் நடக்க போகுது, சீதா கல்யாணம். அதுக்காக வந்து சுயம்வரம் கூட்டியிருக்காரு அந்த ஜனக மகாராஜா. ஸோ முன்னாடி வந்து அந்த முனிவர் விஸ்வாமித்திரர் போறாரு, நடுவில் ராமன் போறாரு, பின்னாடி வந்து லக்ஷ்மண் லக்ஷ்மண் பின்னாடி தம்பி போறாரு இளையவர். மூணு பேர் அப்படி நடந்து அந்த மிதிலை வீதியில நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ராஜ மாளிகையில அந்த உப்பரிகையில பார்த்தா சீதை வந்து தன்னுடைய தோழி நீலமாலையோட பூப்பந்து விளையாடிட்டு இருக்காங்க. பூவெல்லாம் சுருட்டி போட்டு பந்து மாதிரி பண்ணி அதை தூக்கி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடிட்டு இருக்காங்க, பூப்பந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நடந்து போறப்ப வந்து உங்களுக்கு எல்லாம் அந்த பாட்டெல்லாம் தெரியும். இது எல்லாத்துக்கும் தெரியும். கம்பராமாயணமா இல்லையான்னு தெரியாது, ஆனால் இந்த பாட்டு தெரியும். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். எண்ணரு நலத்தினள் இணையல் இன்றுளி கண்ணொடு கண்ணினை கவி ஒன்றை ஒன்றுண்ணவும் நிலைபெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். கீழிருந்து வீதியிலிருந்து மேல ராமன் பார்க்கிறாரு, மேலிருந்து சீதை வந்து ராமனை பார்க்கிறாங்க. பருகிய நோக்கெனும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாழ்கண் நங்கையும் இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினார். அப்பவே வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் நடந்துருச்சு. ராமனுடைய இதயம் சீதைக்கு, சீதையோட இதயம் ராமனுக்கு வந்து மாறி புக்கு இதயம் எய்தினார். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டுடம்பிற்கு உயிரொன்று ஆகினார். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசலும் வேண்டுமோ. எங்க பிரிஞ்சாங்க ராமனும் சீதையும்? பதினாறு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கருங்கடல்ல ராமன் வந்து நான் போய் பரந்தாமன் பெருமாள் வந்து ப பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் வந்து நான் போய் தசரத மகாராஜாவுக்கு மகனா பிறக்கிற கோசல வயிற்றுல போய் பிறக்கிறேன்னு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கீழே வந்துடுறாரு பார்க்கடல்ல இருந்து. அப்போதான் சீதையும் வந்து பூமாதேவியை அவங்க அவங்களுடைய மகளா வந்து சீதையும் கீழே வர்றாங்க. அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி? பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆச்சு. இப்போ பருவம் வந்ததுக்கு பிறகுதான் ரெண்டு பேரும் பதினாறு வருஷம் கழிச்சு மீட் பண்றாங்க. அதனால தான் ரெண்டு பேரும் இருவரும் மாறி போக்கு இதயம் எய்தினார். ஸோ மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டுடம்பிற்கு உயிரொன்று ஆகினார். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசலும் வேண்டுமோ. பதினாறு வருஷம் பிரிஞ்சவங்க கூடுனாங்கன்னா பார்த்தாங்கன்னா அதுக்கு நம்ம கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் வார் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. ஸோ அதனால் அப்படி பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் அடுத்த நாள் போய் ராமன் வந்து அந்த தனுசு அந்த வில்ல ஒடிச்சு ஒடிச்சிடுறாரு. எல்லா ராஜா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதில் போய் ராமன் போய் அந்த எல்லாரும் ஒடிச்சு தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. அந்த வில்லை அந்த தனுசை ஒடிக்க முடியல. ராமன் தான் கடைசியாக போய் அந்த வில்லை ஒடிச்சு சீதையை மணம் புரிகிறாரு. ஆனால் கம்பன் என்ன சொல்றான்னா, சி அந்த வில்லை ஒடிச்சது வந்து ராமனுடைய தோள் வலிமை மட்டும் இல்லை, வேற என்ன என்ன ஹெல்ப் பண்ணுச்சு ராமனுக்கு? இந்திர நீலம் ஒத்திருண்ட குஞ்சியும், மேலிருந்து உப்ப உப்பரிகையிலிருந்து மேல் மாடத்திலிருந்து கீழே சீதை ராமனை பார்க்குறாங்க. இந்திர நீல தொத்து இருண்ட குஞ்சியும் சந்திர வதனமும் தாழ்ந்த கரங்களும். ராமனுடைய அந்த குஞ்சின்னா அந்த பெரிய குடுமை, இந்திர நீளம் மாதிரி நீளமா இருக்கா. அது இந்திர நீளம்னா எனக்கு என்னன்னு தெரியல, இந்திர லோகத்தை போய் பார்த்தா தான் தெரியும். இந்திர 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 நீளம் எப்படி இந்திர நீளத்தோத்து இருண்ட கூஞ்சி, அவ்வளவு கருப்பா இருந்தா ராமனுடைய, அப்பெல்லாம் ஜடாமுடி போட்டிருப்பாங்கல்ல, அந்த குஞ்சி, இந்த மயிர் வந்து இந்திர நீளத்தோத்து இருண்ட குஞ்சியும் சந்திர வதனமும், ஸோ முழுமதி மாதிரி சந்திரன் மாதிரி ராமனுக்கு இருந்த முகத்தையும் தாழ்ந்த கைகளும், ராமனுக்கு வந்து ரொம்ப நீண்ட கைகள் இருக்குமா, தாழ்ந்த கைகளும் சுந்தர மணிவர தோளும், அதாவது இந்த தோளினுடைய வலிமையில தான் அவன் வந்து தாடகையெல்லாம் அம்பு போட்டு கொள்றாரு, மராமரத்தெல்லாம் போடுறாரு, ராவணையை பத்து தலை ராவணன் கொள்றாரு, வாலி கொள்றாரு. அந்த அம்பு தான் அந்த தோளினுடைய வலிமையினால தான். சுந்தர மணிவரத மணி மணிவரத தோள்களும் மலை. ஸோ இந்த தோளினுடைய அழகும் இல்லை, அதனாலேயும் இல்லை. ஸோ என்ன சொல்லி அன்னைக்கு நைட்டு வந்து சீதை வந்து புலம்புறாங்களாம், ராமனுடைய அழகுல மயங்கி காதல்ல மயங்கி முந்தி என் உயிரைய முறுவல் உண்டதே. ஸோ ராமனுடைய அப்போ முன்னாடி விஸ்வாமித்திர முனிவர் போயிட்டு இருக்காரு, அவர் அவர் டீச்சர் குரு, பின்னாடி வந்து லக்குவன் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ நடுவில் வந்து ராமன் சீதை பார்த்து சத்தம் போட்டு சிரிச்சா நம்ம அந்தரங்க தெரிஞ்சு போயிருமில்ல, அதனால ஒரு சின்ன ஒரு முறுவல் பூத்தான், ஒரு சின்ன ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அந்த முறுவல் தான் ராமனை வந்து வில்ல வளைச்சு ஒடிக்க செஞ்சுதான். நன்றி, வணக்கம்.